But now, think of some of your children who are good children and they are, say, 20 years old. They are born again and they are really eager to follow the Lord. Isn't it a great joy for you to have such a child in your house? What a wonderful thing that is. And now that child does what makes you happy. Not because he's afraid of you. And even if you're not watching, that son or daughter will do what is right. Because he's moved out of that fear stage to the place where it's love. So that is like saying, that it's no longer a child; it's become a grown-up. <laughs> In Galatians, Galatians chapter Galatians and chapter three. We read here that, um, oh sorry, chapter four. And verse 3. It says, While we were children, we were held in bondage under the elemental things of the world. Then God sent His Son. Verse 4. Why? To save us who are under the law, so that we can become sons now, not just children. நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருந்த நம்மை மீட்டுக்கொண்டு கொண்டு நாம் மாற முடியாது ஸோ இட் எஸ் ஹியர் தட் தோஸ் யூர் அண்டு த லா ஓர் லைக் லிட்டில் சில்ட்ரன் பிரமாணத்துக்கு கீழாக இருக்கிறவர்கள் சிறு குழந்தைகளை போல பிள்ளைகளை போல இருக்கிறார்கள் பட் நா வி கம் டு காட் வி பி கம் சன் இப்பொழுது தேவனிடத்தில் வந்தபடினாலே நான் புத்தர்களாயா மாறிவிட்டோம் ஆல் ஹீஸ் எஸ் தோஸ் அண்ட் த லா வர் லைக் ஸ்லேவ் சேர்வென்ஸ் இன் த ஹாவ் அல்லது நியாய பிரமாணத்துக்கு கீழாக இருக்கிறவர்கள் அவர்கள் ஒரு அடிமையைப் போல் வேலைக்காரனைப் போல இருக்கிறார்கள் And it says in verse 1 that there's really no difference between a child and a slave. Why does a slave obey you? Not out of love, out of fear. You work in the office. Nobody works in any office out of love. Do any of you work in your office out of love? supposing they say next month onwards we are not going to give you any salary how many of you will continue to work there அடுத்த மாதம்ல இருந்து உங்களுக்கு சம்பளம் கிடையாது என்று சொல்லிவிட்டால் எத்தனை பேர் நீங்கள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருப்பீர்கள் அன்பின் அடிப்படையில் you will look for another job வேற ஒரு வேலை கிடைக்கும் கிடைக்க என்று தான் பார்ப்பீர்கள் nobody works in an office out of love யாருமே அலுவலகத்தில் அன்பின் அடிப்படையில் வேலை செய்வதில்லை fear பயம் fear that they may cut my salary என்னுடைய சம்பளத்தை நிறுத்தி விடுவார்கள் என்ற பயம் they may sack me from my job என்னுடைய வேலையை விட்டு நீக்கி விடுவார்கள் என்ற பயம்

அண்ட் இன்சார்ஸ் என் வர்ஷ் சிக்ஸ் திஸ் இஸ் வை காட் அஸ் சென்ட் ஸ்பிரிட் இன்டு ஆ ஹாட் ஆறா மன்சனத்தில் இதை இதர் தினிமித்தமாயித்தான் நமக்குள்ளாக ஒரு ஆவியை அவர் அனுப்பியிருக்கார் அண்ட் வென் த ஹோலி ஸ்பிரெட் கம்ஸ் என் இ கிரைஸ் அவுட் அப்பா வருஷத்து ஆவியான் உள்ளே வரும் பொழுது அப்பா என்று அழைக்கிறார் நான் ஸ்லேவ் கேனாட்ஸே அப்பா ஒரு அடிமை அப்பா என்று சொல்ல முடியாது அ சைல்ட் கென்ஸ்ஸே அப்பா பட் இட் டஸ் இன்ட் நோ வாட் அப்பா ஒரு குழந்தையை கூட அப்பா என்று சொல்ல போனால் அப்பா என்றால் என்னென்று தெரியாது இஸ் அ இஸ் அ ஃப்ரே இட் ஸ்டெல் இன்னும் பயம் இருக்கிறது

for salary சம்பளத்துக்காக வேலை செய்வார்கள் it's like um, in an office you work for a salary நீங்கள் அலுவலகத்திலே சம்பளத்துக்காக வேலை செய்வது போல and if you preach that type of gospel you will make your church full of slaves also இப்படிப்பட்ட பட்ட சுவிசேஷத்தை நீங்கள் பிரசங்கிப்பீர்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட அடிமைகளாகவே உங்கள் சபையை நீங்கள் மாற்றி விடுவீர்கள் i want to say to all elders here இங்கே இருக்கிற எல்லா மூப்பர்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன் please examine your preaching பிரசங்கத்தை சோதித்து பாருங்கள் யூ ப்ரொடியூசிங் ஸ்லேவ்ஸ் இன் இன் சர்ச் சர்ச் நீங்கள் நீங்கள் உங்கள் அடிமைகளை உண்டாக்கி உண்டாக்கி அல்லது புத்திரர்களை சே ஓ ஆல் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் மை வெரி என்னுடைய பிரசங்களை எல்லா சகோதர சகோதரம் மிகுந்த இருக்கிறார்கள் என்று சொல்லலாம் தட் இஸ் லைக் கீழ்பிடுதல் உள்ள அது எதிர்க்குப்பாக இருக்கிறது ஒரு மனிதன் எனக்கு நூறு அடிமைகள் இருக்கிறார்கள் அந்த நூறு அடிமைகளும் அவ்வளவு கீழ்ப்பிடுகிறார் என்று சொல்வதை போல் இருக்கேன் தேர் ஆல் அஃப்ரை மீ தி ஆல்டர் பிரதர் அவர்கள் எல்லாரும் மூப்பனாக எனக்கு பயப்படுகிறார்கள் பட் இஸ் தா தட் இஸ் நாட் த சர்ச் ஆஃப் சன் இது என்ன இது புத்துரூர்கள் கொண்ட சபை அல்ல தட் இஸ் அ குரூப் ஆஃப் ஸ்லேவ் அது அடிமைகள் கொண்டதான ஒரு சபை அண்ட் ஹவுட் டூ ப்ரொடியூஸ் such ஸ்லேவ் இப்படிப்பட்ட அடிமைகளை நீங்கள் எப்படி உண்டாக்குகிறீர்கள் பை ப்ரீச்சிங் அ காஸ்பல் ஆஃப் ஸ்லேவ் அடிமித்தனத்தின் சுவிசேஷத்தை பிரச்சங்கிப்பதின் மூலமாக லைக் ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணமாக யூ ப்ரீச் தட் யூ نو சம் சர்சஸ் ப்ரீச் லைக் திஸ் ஐ வில் டேக் எக்ஸாம்பிள் ஆஃப் अदर சர்சஸ் அண்ட் தென் கம் டு आवर சர்ச் சில மற்ற சபைகளிலே இப்படிப்பட்ட காரியங்களை பிரச்சங்கிரார்கள் மற்ற சபைகளை உதாரணம் காட்டிவிட்டு பிறகு நம்முடைய சபைக்கு உதாரணம் காட்ட விரும்புறோம் बिकॉज इट्स வெரி ஈஸி ஃபார் us டு see எக்ஸாம்பிள்ஸ் இன் अदर சர்சஸ் மற்ற சபையில் இருக்கக்கூடிய உதாரணங்களை பார்ப்பது நமக்கு எளிதாக இருக்கிறது பிகாஸ் சம் எவ்ரி திங் பட் நாட் சர்ச் என்றால் மற்ற சபையில் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் தவறு தான் நம்முடைய தான் நன்றாக இருக்கிறது என்று அது ஒரு வஞ்சனை ஃபார் எக்ஸாம்பிள் தே ப்ரீச் லைக் திஸ் அநேக இஃப் யூ யூ பே டைப் காட் வில் நீ தசமம்பாகம் கொடுத்தால் ஆசிரதிப்பார்

யூ காட் யூ மே கெட் செக் இல்லாட்டு கோட் ஹாஸ்பிட்டல் இது மன்னிட்டு இருந்தது டாக்டர் பத்து சதவீதத்தை தசமம் பாகமாக சபைக்கு செலுத்தாவிட்டால் உங்களுக்கு ஒரு நாள் வியாதி வந்து விடும் அந்த பத்து த பத்து சதவீதம் காசு ஆஸ்பத்திரிக்கு போகும் பீப்புள் கேட் அ ஃப்ரேட்ஸ் இவ் டு த சர்ச் தென்ட்டு த ஹாஸ்பிடல் நோய்வாய்ப்பட்டு அங்கே கொடுப்பதை விட ஆரோக்கியமாக இருந்து இங்கே கொடுப்பதே நல்லது என்று சொல்லி மக்கள் தீர்மானித்து விடுகிறார் டெல் மீ யூ டெல் மீ ஈவன் த சைல்ட் கேன் டெல் மீ இஸ் தட் அ காஸ்பல் ஆஃப் லவ்வர் அ காஸ்பல் ஆஃப் ஃபியர் இது ஒரு பயத்தின் சுவிசேஷமா அல்லது அன்பின் சுவிசேஷமா இதற்கு பதில் சிறு பிள்ளைகள் கூட சொல்லி விடுவார்கள் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் ஐ யூ கோயிங் டு ப்ரொடியூஸ் ஸ்லேவ்ஸ் ஆர் चिल्ड्रन நீங்கள் அடிமைகளை உண்டாக்க போகிறீர்களா அல்லது பிள்ளைகளை உண்டாக்க போகிறீர்களா இன் தி சேம் வே நவ வி கேன் டாக் அபௌட் आवर சர்ச்

He is needy. I want to give my money to him to take I care of the family. Lord, needs. How many responsible older brothers there are who give so much money to educate their younger brothers in the family? There are families like that. குடும்பத்திலே இப்படி செய்கிறார் வேற எல்டர் பிரதர் இஃப் இஸ் காட் ஃபைவ் சிக்ஸ் யங்க ஒன் சீல் வொர்க் கார்டு அண்ட் நாட் கிஃப்ட் டென் பர்சன்ட் கிவ் ஆல் இஸ் மனி டூ எடுகேட் ஆல் இஸ் யங்க பிரதர்ஸ் என் சிஸ்டர் நான் இந்த தம்பிமாரர்களிட இளைய சகோதரரி இருந்தால் அவரை எப்படியாவது படிக்க வைத்து காப்பாற்றுவதற்காக எவ்வளவோ கடினமாய் வேலை செய்து பணத்தை சம்பாதித்து அவர்களை போஷிக்கிறார் படிக்க டென் பர்சன்ட் பாத இஸ்ட் டேக் ஆல் த மணி ப்ளீஸ் எஜுகேட் ஆல் மை யங்க பிரதர்ஸ் என் சிஸ்டர்ஸ்

that makes people obey out of fear. பயத்தின் அடிப்படையிலே கீழ்படிய பண்ணக்கூடிய நாம் பிரசங்கிக்க கூடாது சில பெந்தகோஸ சபைகளிலே எல்லாரும் வெள்ளை உடை அணிந்திருக்க வேண்டும் குறிப்பாக சகோதரிகள் வெள்ளை புடவை தான் வேண்டும் அகவே ஞாயிற்றுக்கிழமையானால் எல்லாரும் மாய்மாளக்காரளை மாறிவிட்டு அவர்கள் வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு சபைக்கு வருகிறார்கள் திங்க்கிழமை ஒரு திருமணத்துக்கு போகும்பொழுது வேறு கலர் ஆடை அணிந்து செல்கிறார்கள் as if god is holy in certain places தேவன் ஒரு சில இடங்களில் தான் இருக்கிறார் என்பது போல நடந்து கொள்கிறார்கள் this is all வஞ்சனை it is tremendous deception மிக பெரிய வஞ்சனை and some of the biggest hypocrites are sitting in our churches

I want to give you one bit of advice. ஒரு சிறு ஆலோசனை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். Don't judge anybody else, just judge yourself. வேற யாரையும் நீங்கள் நியாயந்திருக்க வேண்டாம். உங்களை மட்டுமே நியாயந்திருத்துக் கொள்ளுங்கள். Be free from fear. பயத்திலிருந்து விடுதலையாகுங்கள். God wants you to love him. தம்மை நீங்கள் நேசிக்க முடியாய் தேவன் விரும்புகிறார். All fear will make you a slave. எல்லாவிதமான பயமும் உங்களை அடிமைகளாக்கும். And uh, love will make you a son. தேவனோ உங்களை ஒரு மகனாக மாற்றுவார். There is no fear in love. அன்பிலே பயமில்லை. அண்ட் வி மஸ்ட் நாட் ஐ செட் டு திடர்ஸ் வி மஸ்ட் நாட் பிரீச் இன் சச் எ வே தட் பீப்புள் டூ சம்திங் விச் வி டெல் தம் அவுட் ஆஃப் ஃபியர் நாம் ஏதோ ஒன்றை சபையிலே சொல்லுவதை பயத்தின் நிமித்தமாக அவர்கள் கீழ்படுத்திவிடக்கூடாது அப்படிப்பட்ட ஒரு சபையை நாம் கட்டி எழுப்ப இட் இஸ் அன்பு மேரட் ஓகே

ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்தியும் அறிவது நித்திய ஜீவன் என்று மூன்றாம் மாதத்திலே வாசிக்கலாம் உயிரிடு ஏன் மிண்டுமாய் வாசி சோ தட் யூ அண்டர்ஸ்டாண்ட் ஃபார் த ரெஸ்ட் ஆஃப் யூர் லைஃப் யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் இட் டர் ஆர் லைஃப் நித்திய ஜீவன் என்றால் என்ன என்பதை உங்கள் எஞ்சிய வாழ்நாள் முழுதுமாய் விளங்கி கொள்ளும்படியாக நீங்கள் அதை வாசித் நாட் ஜஸ்ட் பிரகிப்னஸ் சென்ஸ் ஆர் காயிங் ட ஹாவன் பாமனிப்பு பெற்றால் மட்டும் பரவு போய்விடலாம் என்றால் இட் இஸ் நோயிங் காட் எஸ் அ ஃபாதர் தேவனை ஒரு தகப்பனாக அறிந்து கொள்வது அன் நோயிங் ஜீசஸ் கிரைஸ் இயேசு கிறிஸ்துவையும் அறிந்து கொள்வது அண்டர்ஸ்டுட் தட் விளங்கி கொண்டீர்களா யு चिल्ड्रन அண்டர்ஸ்டுட் பிளிகளே விளங்கி கொண்டீர்களா வாட் இஸ் தி எட்டர்னல் லைஃப் நித்திய ஜீவன் என்றால் என்ன நோயிங் காட் இஸ் फादर தேவனை தகப்பனாக அறிந்து கொள்வது நோயிங் ஜீசஸ் கிறाइस्ट இஸ் யுவர் पर्सनल फ्रेंड இயேசு கிறிஸ்துவை உங்கள் தனிப்பட்ட நண்பராக அறிந்து கொள்வது ஓகே நவ இப்பொழுது வை டிட் காட் கிவ் ஜீசஸ் অথாரிட்டி இயேசுவுக்கு தேவன் ஏன் அதிகாரத்தை கொடுத்தார் ஜீசஸ் கேம் டு எர்த் இஸ் அ மேன் இயேசு இந்த பூமியில் மனிதனாக வந்தார் தி ஃாதர் ɡேவ் இம் ட்ரெமண்டஸ் அத்தாரிட்டி பிதாவோ அவருக்கு எவ்ளோவோ அதிகாரத்தை கொடுத்தார் வாட் ஆல் ஹி could டு அவர் என்னெல்லாம் செய்ய முடிந்தது மேன் ಡೆட் 3 டேஸ் அகோ யூ கேன் புல் இம் அவுட் ஆ தி கிரேவ் மூன்று நாட்களுக்கு முன்பாக மரித்து கிடந்த ஒரு மனிதனை கல்லறையிலிருந்து எழுப்புகிறார் யூ கேன் மல்டிப்ளை 5 லவ்ஸ் இன்டு 30000 லவ்ஸ் ஐந்து அப்பங்களை 30000 அப்பங்களாக அவர் மாற்ற முடிகிறது நோ ப்ராப்ளம் பிரச்சனையே இல்லை ஹி could walk on the water தண்ணீரில் அவர் நடக்கிறார்

God did not give jesus authority to get people to remove their ornaments that is all the gospel of slaves gospel of fear jesus had authority to lead people to know God as a father <laughs>

That people in your church know God as a Father. And know Jesus as friend and bridegroom. And because of that they may do hundred things. But they do it out of love for God. out of love for God.